எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. கார்கால மேகம் கண்டும் கனலானேன் நானே நாதா. கார்கால மேகம் கண்டும் கனலானேன் நானே நாதா. இதயம் திறந்து உதயம் காண உனதருள் தாரும் இறைவா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா.
பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் இரண்டாவது ஞாயிறிலே நாம் பயணிக்கிறோம். திருவருகை காலத்தின் தலை சிறந்த போதகர் திருமுழுக்கு யோவான். அவர்தம் போதனையை தொடங்கிய இடம், அவர் வாழ்ந்த விதம் மற்றும் அவர் போதித்த செய்தி நமது சிந்தனையை கிளறுகின்றன. திருமுழுக்கு யோவான் தம் பணியை பாலை நிலத்தில் தொடங்கினார். பாலைவனம் தனிமையை, பாதுகாப்பற்ற தன்மையை, அமைதியை சுட்டிக்காட்டுகிறது. அமைதியில் தான் இறைவனின் குரலை கேட்க முடியும். ஆனால் இன்று எங்கும் காதை செவிடாக்கும் சத்தத்தை கேட்கிறோம். அதனால் ஆண்டவரின் குரலொலியை கேட்க முடியவில்லை. திருமுழுக்கு யோவான் ஒட்டகமுடி ஆடை அணிந்து தோல் கச்சியை கட்டி வெட்டுக்கிளியையும் காட்டுத்தேனையும் உண்டு போதிக்கிறார். ஊனை குறைத்தால் தான் உள்ளொளியை பெருக்க முடியும். பேருண்டியிலும் பகட்டான வாழ்விலும் இறைவனை காண இயலாது. நுகர்வோர் கலாச்சாரத்திற்கு அடிமையாக இருக்கும் வரை ஆண்டவனை அணுக முடியாது. திருமுழுக்கு யோவான் மனமாற்றத்திற்கு மக்களை அழைத்தார். அவர் குறிப்பிட்ட மனமாற்றம் தன்னை மையமாக வைத்து செயல்படாது இறைவனையே மையமாக வைத்து செயல்படும் வாழ்க்கை முறை. கடவுளுக்கும் செல்வத்திற்கும் பணிவிடை செய்யும் இருமனப்பட்ட நிலையை தவிர்த்து ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, ஆண்டவர் என் கற்பாறை, என் மீட்பர், என் இறைவன் என்னும் ஒருமனப்பட்ட நிலையை உருவாக்கும் மனமாற்றம். திருமுழுக்கு யோவான் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தம் செய்ய வந்தார். பள்ளத்தாக்குகளை நிரப்பவும் குன்றுகளை தாழ்த்தவும் கரடுமுரடானவைகளை சமதளமாக்கவும் இறைவனால் அனுப்பப்பட்டார். அகத்தே இருக்கும் ஆணவம் என்ற குன்று தாழ்த்தப்பட வேண்டும். புறத்தே இருக்கும் சமுதாய ஏற்றத்தாழ்வு என்ற பள்ளம் நிரப்பப்பட வேண்டும். மனிதரிடையே நிலவும் கரடுமுரடான உறவுகள் செம்மையாக்கப்பட வேண்டும். தனிநபருடைய மாற்றத்தையும் சமுதாய மாற்றத்தையும் உருவாக்க திருமுழுக்கு யோவான் வழியாக இறைவன் நம்மை அழைக்கிறார் என்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. கார்கால மேகம் கண்டும் கனலானேன் நானே நாதா. கார்கால மேகம் கண்டும் கனலானேன் நானே நாதா. இதயம் திறந்து உதயம் காண உனதருள் தாரும் இறைவா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா.